இன்று ஹஜ்ஜிக்கு உம்ராக்கு செய்யக்கூடியவர்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மஸ்ஜிதாகிய அல் மஸ்ஜிதுன் நபவியை தரிசிக்கும் பொழுது எந்த அளவுக்கு அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு ஆனந்தம் ஏற்படுகிறது. ஏன் அந்த அளவுக்கு இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் எந்த ஒரு பயமும் இல்லாமல் அங்கே இபாதத்துகளை அமல்களை செய்ய முடியும். அந்த அளவுக்கு இரவு நேரமும் பகலை போல ஜொலித்து கொண்டு தான் இருக்கிறது. அந்த அளவுக்கு பல்லாயிரக்கணக்கான லைட்ஸ்கள் அங்கே போடப்பட்டிருக்கிறது. இன்று இந்த அளவுக்கு லைட்ஸ் அந்த மஸ்ஜிது நபவியிலே போடப்பட்டிருக்கிறது. யாரும் எந்தவித பயமும் பட தேவையில்லை. அவர்கள் அமைதியாக இபாதத்துகளை செய்து வருகிறார்கள். இந்த மஸ்ஜிது நபவியிலே இந்த லைட்ஸ், இந்த கரண்டை முதன் முதலில் யார் கொடுத்தார்கள், யார் ஏற்படுத்தினார்கள் என்று தெரியுமா? இன்று இந்த அளவுக்கு பல்லாயிரக்கணக்கான மின் குமிழ்கள், விளக்குகள், லைட்ஸ்கள் எரிந்து கொண்டிருக்கிறது என்றால் அந்த எல்லா நன்மையும் யாருக்கு போகும் என்று தெரியுமா? இந்த பதிவில் அதை பற்றி தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். மஸ்ஜிதுந் நபவி, இதே போல அல் மஸ்ஜிதுல் ஹராம், காபத்துல்லா இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிதுல் ஹராம், இந்த இரண்டு முக்கியமான மஸ்ஜிதுகளுக்கு உலகத்திலே முதன் முதலில் கரண்டையும் ஜெனரேட்டர்களையும் பொருத்தியது யார் என்பதைத்தான் நாங்கள் தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இன்று உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து தான், நாங்கள் பகல் நேரத்தில் எப்படி இபாதத் செய்கிறோமோ இதே போலத்தான் நடுநிசியில் பன்னெண்டு மணிக்கும் நாங்கள் இபாதத் செய்கிறோம். அந்த அளவுக்கு அந்த இடமே பிரகாசமாக வெளிச்சமாக இருக்கிறது என்று சொல்வதை நாங்கள் காதால் கேட்டிருக்கிறோம். அதற்கு என்ன காரணம்? அந்த அளவுக்கு பல்லாயிரக்கணக்கான லைட்ஸ்கள், விளக்குகள் அந்த பகுதியிலே பொருத்தப்பட்டிருக்கின்றன. இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் மின்சாரம், கரண்ட் அந்த Macca Madeena விலே அது அமுல்படுத்தப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது, செயல்பாட்டில் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்று இந்த அளவுக்கு பல்லாயிரக்கணக்கான லைட்ஸ்கள் மஸ்ஜிதுல் ஹராமிலும் மஸ்ஜிதுல் நபவியிலும் இருக்கிறது. ஆனால் இந்த எல்லா நன்மையும் ஒரே ஒரு மனிதரை தான் சாரும் அருமையானவர்களே. அது யார்? இந்த மஸ்ஜிதுல் நபவிக்கும் மஸ்ஜிதுல் ஹராமுக்கும் யார் கரண்டை பொருத்தினாரோ, யார் இந்த ஜெனரேட்டர்களை முதன் முதலில் வழங்கினாரோ இவருக்குத்தான் இந்த எல்லா நன்மைகளும் போய்க்கொண்டே இருக்கிறது. ஏன்? அந்த இரண்டு மஸ்ஜிதுகளை அவர் இந்த கரண்டின் மூலமாக ஒளிமயமாக்கி இருக்கிறார். இது எவ்வளவு பெரிய அமல் தெரியுமா? ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஹஜ்ரத் தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியை ஒளிமயமாக ஆக்கினார்கள் விளக்கின் மூலமாக. ஹஜ்ரத் இப்னு அசீர் உசுதுல் காபா, இதே போல ஹாஃபிர் இப்னு ஹஜர் அஸ்கலானி அல் இசாபா ஃபி தமீசி சஹாபா போன்ற சரித்திர நூல்களிலே இந்த சம்பவத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். அபுல் ஹசன் அல் பர்ராத் யார்? தமீமுத்தாரி ரதியல்லாஹு அவர்களுடைய அடிமையாக இருந்தவர். அவர் இந்த வரலாறை தெளிவாக விவரிக்கிறார். ஹதரத் தமீமுத்தாரி ரதியல்லாஹு அவர்கள் பலஸ்தீனுக்கு ஷாமுக்கு சென்ற சமயம் அங்கே இந்த விளக்கை பார்க்கிறார்கள். அதாவது எண்ணெயிலே அந்த திரியை நனைத்து அதிலே நெருப்பை பத்த வைக்கும் பொழுது அந்த மின் குமிழுக்குள்ளால் அதனுடைய பிரகாசம் அப்படியே படர ஆரம்பிக்கிறது. உடனே யோசித்தார்கள், இதை மஸ்ஜிதுன் நபவியிலே பொருத்தினார் மஸ்ஜிதுந் நபவி எந்த அளவுக்கு ஒளிமயமாக இருக்கும் என்று சொல்லி அவர் பலஸ்தீனிலிருந்து வரும் பொழுது இந்த திரி இதே போல எண்ணெய் இந்த மின் குமிழ்களை வாங்கி கொண்டு வருகிறார்கள். இஷாவுடைய நேரமான நேரத்தில் ஹதரத் தமீமுத்தாரி ரதியல்லாஹு அவர்கள் தன்னுடைய அடிமையை பார்த்து இந்த விளக்குகளை மஸ்ஜிதுன் நபவியுடைய சில இடங்களில் பொருத்திவிடு என்று சொல்ல அந்த அடிமையும் அவ்வாறு பொருத்தி அதற்குள்ளால் எண்ணெயை ஊற்றி திரியையும் வைத்தார். எப்பொழுது இரவு படர ஆரம்பித்ததோ, இருள் சூழ ஆரம்பித்ததோ, இப்பொழுது தமீமுத்தாரி ரதியல்லாஹு அவர்கள் அந்த விளக்குகளை பற்ற வைக்கும்படி கூற அந்த அடிமையும் அவ்வாறு அந்த திரிகளிலே நெருப்பை மூட்டினார். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுக்கு வருகிறார்கள். வந்து பார்த்தால் மஸ்ஜிதுன் நபவியே ஒரு காலமும் இல்லாத அளவுக்கு ஒளிமயமாகி இருந்தது. உடனே கேட்டார்கள், மன் ஃபஅல ஹாதா, இந்த செயலை செய்தது யார்? தமீமுத்தாரி ரலியல்லாஹு அவர்கள் எழுந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அன, நான் தான் செய்தேன். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? நவ்வர்த யா தமீமல் மஸ்ஜித, தமீமுத்தாரியே, இந்த மஸ்ஜிதை நீங்கள் ஒளிமயமாக்கி விட்டீர்கள். இந்த மஸ்ஜிதை நீங்கள் ஒளிமா ஒளிமயமாக்கியது போல நவ்வரக்கல்லாஹு அலைக ஃபித் துன்யா வல் ஆகிரா, ஈருலகிலும் துன்யா ஆகிரா இரண்டிலும் அல்லாஹ் உங்களை ஒளிமயமானவனாக ஆக்குவானாக என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்து விட்டு சொன்னார்கள். எனக்கு ஒரு பெண் குழந்தை இப்பொழுது இருந்திருந்தால் ல அன்கஹ்துகஹா, அந்த பெண்ணை உங்களுக்கு நான் திருமணம் முடித்து கொடுத்திருப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் நபி அவர்களுக்கு பெண் குழந்தைகள் இல்லை. அதாவது நான்கு பெண் குழந்தைகளும் திருமணம் முடித்து கொடுக்கப்பட்டிருந்தார்கள். எனவே தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், என்னிடத்திலே இப்பொழுது திருமணம் முடித்து கொடுக்கப்படாத ஒரு பெண் குழந்தை கிடையாது. அப்படி இருந்திருந்தால் அந்த பெண்ணை, அந்த என்னுடைய மகளை உங்களுக்கு நான் திருமணம் முடித்து கொடுத்திருப்பேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். பக்கத்திலே இருந்த ஹாரிஸ் இப்னு நௌஃபல் பின் அப்துல் முத்தலிப் என்ற சஹாபி, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு மகள் இருக்கிறாள், அந்த மகளை வேண்டும் என்றால் நான் தமீமுக்கு முடித்துக் கொடுக்கவா என்று கேட்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விடயத்திற்காக வேண்டி சந்தோஷப்பட்டார்கள். தமீமுத்தாரி ரலியல்லாஹு அவர்களை அவர்களுக்காக வேண்டி இந்த அளவுக்கு துஆ செய்தார்கள். எதற்காக வேண்டி? இப்படியாப்பட்ட விளக்குகளை மஸ்ஜிதுன் நபவியில் பொருத்தியதின் காரணமாக. இதே போலத்தான் இன்று எத்தனை விளக்குகள், எத்தனை லைட்ஸ்கள் மஸ்ஜிதுல் ஹராமிலும் மஸ்ஜிதுன் நபவியிலும் எரிந்து கொண்டிருக்கிறது. இதற்கு காரணம் யார்? முதன் முதலில் இஸ்லாமிய நாடுகளில் முதன் முதலில் கரண்ட் வழங்கப்பட்டது எந்த இடத்திற்கு தெரியுமா? மஸ்ஜிதுன் நபவி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த மஸ்ஜிதாகிய மஸ்ஜிதுன் நபவிக்குத்தான். அதற்கு பிறகு தான் Macca வுக்கே வழங்கப்பட்டது. அருமையானவர்களே, இந்த தூய அமலை, பெருமதியான அமலை செய்தது யார் தெரியுமா? Ottoman empire, உஸ்மானிய பேரரசுடைய இரண்டாவது சுல்தான் என்று சொல்லப்படக்கூடிய முப்பத்தி நான்காவது ஹலீஃபா அப்துல் ஹமீத் அவர்கள் தான். அருமையானவர்களே, இன்று வரை எத்தனை விளக்குகள் மஸ்ஜிதுல் ஹராமிலும் மஸ்ஜிதுல் நபவியிலும் எரிந்து கொண்டிருக்கிறதோ அதனுடைய பூர்த்தியான நன்மைகள் இன்றும் அவருடைய கபருக்கு சென்று கொண்டு தான் இருக்கிறது. இதற்கு ஒரு வரலாறும் இருக்கிறது. அந்த காலத்தில் Ottoman empire, உஸ்மானிய பேரரசுடைய தலைமை பீடம் டர்க்கியாக இருந்தது. இந்த டர்க்கியிலே இருக்கக்கூடிய உஸ்மானிய பேரரசுடைய இந்த மாளிகைக்கு கரண்டை பொருத்துவதற்காக வேண்டி ஜெர்மனியில இருந்து சில இன்ஜினியர்ஸ் மார் வந்தார்கள். உங்களுடைய அரண்மனைக்கு கரண்ட் சப்ளையை கொடுப்பதற்கு நாங்கள் விரும்புகிறோம் என்று கேட்டதற்கு அப்துல் ஹமீத் அவர்கள் என்ன பதில் சொன்னார்கள் தெரியுமா? என்னுடைய அரண்மனைக்கு நீங்கள் கரண்ட் சப்ளையை கொடுப்பதற்கு முன்னால் முதன் முதலில் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஸ்ஜிதாகிய அல் மஸ்ஜிதுன் நபவிக்கு நீங்கள் முதலாவதாக கரண்டுடைய கனெக்ஷனை ஏற்படுத்துங்கள் என்று சொல்ல, அதற்கு பிறகு தான் அந்த பொறியியலாளர்கள் Madeena வுக்கு வந்து மஸ்ஜிதுன் நபவிக்கு இப்படியாப்பட்ட கரண்ட் சப்ளையை ஏற்படுத்தினார்கள். எந்த அளவுக்கு நன்மை இவருக்கு போகிறது என்று பார்த்தீர்களா? தனக்கு தன்னுடைய தேவையை பிற்படுத்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மஸ்ஜித் ஒளிமயமாக வேண்டும் என்பதற்காக வேண்டி Madeena வுக்கு அனுப்பி வைத்தார்கள். அந்த காலத்தில் மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிது நபவி எல்லாமே Ottoman empire, உஸ்மானிய பேரரசுடைய ஆதிக்கத்துக்கு கீழால் தான் இருந்தது. எனவே அதற்கு பிறகு உலகத்திலே இஸ்லாமிய நாடுகளில் முதன் முதலாவதாக மின்சாரம் கரண்ட் சப்ளை கொடுக்கப்பட்ட இடம் Madeena வில் இருக்கக்கூடிய அல் மஸ்ஜிதுந் நபவி தான். இந்த அடிப்படையில் கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாவது வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி மஸ்ஜிதுன் நபவிக்கு கரண்ட் கனெக்ஷன் கொடுக்கப்பட்டது. அங்கே லைட்ஸ்கள் போடப்பட்டன, அங்கே கரண்ட்கள் அவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டன. இதே போல டீசல் ஜெனரேட்டர்களையும் மஸ்ஜிதுன் நபவிக்கு பொருத்துமாறு சுல்தான் அப்துல் ஹமீத் அவர்கள் கட்டளையிட்டார்கள். காரணம் என்ன? திடீரென கரண்ட் போய்விட்டால் அதற்கு ஒரு மாற்று நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி மஸ்ஜிதுன் நபவிக்கு முதலாவதாக முதன் முதலாவதாக டீசல் ஜெனரேட்டர்களையும் பொருத்த சொன்னது உஸ்மானிய பேரரசுடைய முப்பத்தி நான்காவது ஹலீஃபா அப்துல் ஹமீத் அவர்கள் தான். அருமையானவர்களே, அதற்கு பிறகு டீசல் ஜெனரேட்டர்களும் அங்கே பொருத்தப்பட்டன. அதற்கு பிறகு தான் மஸ்ஜிதுல் ஹராமுக்கும் இவ்வாறு மின்சார விநியோகம் செய்யப்பட்டு அங்கேயும் டீசல் ஜெனரேட்டர்கள் பொருத்தப்பட்டன. ஆரம்பத்தில் மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் நபவியில் எண்ணெய் விளக்குகள் இதே போல மெழுகுவர்த்திகள் தான் வெளிச்சத்துக்காக வேண்டி பாவிக்கப்பட்டன. இதற்கு பிறகு அன்னது அந்த நடைமுறை அவ்வாறு இல்லாமலாக்கப்பட்டு இரவு நேரங்கள் லைட்ஸ்களின் மூலமாக ஒளிர ஆரம்பித்தது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்துடைய மிக முக்கியமான இரண்டு முதன்மை மஸ்ஜிதுகளாகிய Macca வில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுல் ஹராம், Madeena வில் இருக்கக்கூடிய அல் மஸ்ஜிதுன் நபவியை அல்லாஹ் அப்துல் ஹமீத் என்ற சுல்தானின் மூலமாக ஒளிரச் செய்தான். ஆரம்பத்தில் இந்த கரண்ட் சில மணி நேரங்களுக்காக மட்டும் பயன்படுத்தப்பட்டது. அதற்கு பிறகு படிப்படியாக இருபத்தி நாலு மணித்தியாலங்களும் இந்த கரண்டுடைய வசதி மஸ்ஜிதுல் ஹராம் மஸ்ஜிது நபவியிலே ஏற்படுத்தப்பட்டு இன்று இரு நகரங்களும் அப்படியே ஒளிர்ந்து கொண்டிருக்கின்றன. எனவே இது போன்ற இன்னும் ஏராளமான மறைக்கப்பட்ட இஸ்லாமிய வரலாறுகள் இருக்கின்றன. ஒவ்வொரு பதிவில் இன்ஷா அல்லாஹ் அவைகளை தெளிவான ஆதாரங்களுடன் பார்ப்போம். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை அணு அணுவாக பின்பற்றி அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.